வணக்கம். ஆளுநருடைய அத்துமீறலுக்கு கடிவாளம் போட்டு கடந்த ஏப்ரல் எட்டாம் நாள் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை கொல்லைப்புற வழியில் முறியடிப்பதற்காக மோடி அரசு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழியாக சில சட்ட விளக்கங்கள் கேட்டு அரசமைப்பு உறுப்பு நூற்றி நாற்பத்தி மூன்றின் கீழ் உச்சநீதிமன்றத்தை அணுகியிருக்கிறது. கடந்த ஏப்ரல் எட்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பர்திவாலா, மகாதேவன் அடங்கிய அமர்வு வரலாற்று சீர்ப சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியது. ஆளுநர் தனக்கு அனுப்பப்படும் சட்ட வரைவுகளை மூன்று மாதத்திற்குள்ளாக முடிவெடுத்து கையெழுத்து போட வேண்டும். அதேபோல ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்த சட்ட வரைவுகளை குடியரசுத் தலைவர் மூன்று மாதங்களுக்குள்ளாக ஒப்புதல் அளித்து கையெழுத்திட வேண்டும். ஒருவேளை அதை நிராகரித்தால் அதற்கான சிறப்பு காரணங்களை விளக்கிதான் நிராகரிக்க வேண்டுமே தவிர போகிற போக்கில் நிராகரிக்கக்கூடாது என்ற சிறந்த தீர்ப்பை பர்திவாலா மகாதேவன் அமர்வு வழங்கியது. இது இருக்கிற உயிர் ஒட்டி கொண்டிருக்கிற அரைகுறை கூட்டாட்சியை பாதுகாப்பதற்கான ஒரு முயற்சி என்று எல்லோரும் பாராட்டினார்கள். சட்டத்தின் ஆட்சியை கண்மண் தெரியாமல் ஆர் எஸ் எஸ் ரவி மீறிய மீறிய போது, மோடி ஆட்சி மீறிய போது அதற்கு கடிவாளம் இடக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக அது அமைந்தது. அந்த தீர்ப்பை கொல்லைப்புற வழியில் முறியடிப்பதற்கு ஒரு சட்ட கவிழ்ப்பு முயற்சியில்தான் மோடி அரசு இறங்கியிருக்கிறது. இந்த நூற்றி நாற்பத்தி மூன்று என்ற அரசமைப்பு சட்ட பிரிவு அரசமைப்பு சட்டத்தில் ஏதாவது ஒரு உறுப்பு குறித்து தெளிவு பெற வேண்டும் என்று இந்திய அரசு கருதினால், அதே போல பிறப்பிக்கப்பட்ட நீதிமன்ற உத்தரவு அரசமைப்பு சட்டத்தின்படி பொதுவாக அமைந்திருக்கிறதா என்பது பற்றிய மேல்முறையீடு அல்ல, மேல்முறையீடு செய்ய முடியாத செய்திகளில் விளக்கம் பெறுவது என்ற ஒரு அரிதான ஒரு செயலுக்கு தான் அரசமைப்பு சட்ட உறுப்பு நூற்றி நாற்பத்தி மூன்று வழி செய்கிறது. ஆனால் அதை மிக தவறாக பயன்படுத்தி ஏற்கனவே தெளிவாக சட்டத்திலும் பல்வேறு உச்சநீதிமன்ற தீர்ப்புகளிலும் இருப்பதையே மீண்டும் கேள்விகளாக எழுப்பி ஒரு பதினாலு கேள்விகளை விளக்கம் கேட்டு உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறார்கள். குறிப்பாக அரசமைப்பு சட்ட உறுப்பு இருநூறின் படியான ஆளுநரின் அதிகாரம் என்ன, ஒரு அரிச்சுவடி கேள்வியை கேட்கிறார்கள். அதுபோல இருநூத்தி ஒன்றின் படி குடியரசு குடியரசுத் தலைவர் ஒரு சட்டத்திற்கு கையெழுத்து போடுவதற்கு கால வரம்பை உச்சநீதிமன்றம் இட முடியுமா? இன்னொன்று, விருப்பதிகாரம் என்பதன் வரம்பு என்ன? வேறொன்று, அரசமைப்பு சட்ட உறுப்பு நூற்றி நாற்பத்தி ரெண்டின் படியான சிறப்பதிகாரத்தை உச்சநீதிமன்றம் பயன்படுத்த முடியுமா என்பது போன்ற ஒரு பதினாலு கேள்விகள் எழுப்பி அதற்கு விளக்கம் கேட்டு உச்சநீதிமன்றத்திற்கு நூற்றி நாற்பத்தி மூணின் படியாக கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். இதன் விளைவு என்னாகும்? இந்த நூற்றி நாற்பத்தி மூணின் படியான ஒரு வினாவுக்கு அப்படி ஒரு வினா அரசிலிருந்து உச்சநீதிமன்றத்துக்கு வருமானால் உச்சநீதிமன்றம் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசமைப்பு ஆயத்தை அமர்த்தி அதை ஆய்வு செய்ய வேண்டும். ஒரு வழக்கு போலவே அது தொடர்புடைய வாதிகள் எதிர்வாதிகள் வழக்காடலாம். அதன் பிறகு அது கொடுக்கிற பரிந்துரை அரசை கட்டுப்படுத்தும் என்ற கட்டாயம் கிடையாது. அதுக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதே தவிர, அந்த தகுதி இருக்கிறதே தவிர அது ஒரு ஆணை அல்ல, ஒரு தீர்ப்பு அல்ல. இதுதான் நூற்றி நாற்பத்தி மூன்று. இது மிக தேவையான ச சந்தர்ப்பங்களில் மட்டும்தான் ஒரு விளக்கம் பெறுவதற்கான ஒரு பிரிவாக அரசமைப்பு சட்டத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதை மிக தவறாக பயன்படுத்துகிறார்கள். மிக தெளிவாக இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கிற தீர்ப்புகள் வழங்கி இருக்கிற செய்திகளை கூட விளக்கம் கேட்பது என்பது இதை முறியடிப்பதற்கான கொல்லைப்புற வழி. எடுத்துக்காட்டாக அரசமைப்பு சட்ட உறுப்பு நூற்றி அறுபத்தி ஒன்று ஆளுநருக்கு தண்டனை குறைப்பு அதிகாரத்தை வழங்குகிறது, மன்னிப்பு அதிகாரத்தை வழங்குகிறது. அப்படி ஆளுநருக்கான அந்த நூற்றி அறுபத்தி ஒன்றின் படியான அதிகாரம் தனியாக ஆளுநர் என்ற நபரின் அல்லது அந்த பதவிக்குரியவரின் தனிப்பட்ட விருப்ப அதிகாரம் கிடையாது. It's not a personal discretion. இதை உச்சநீதிமன்ற தீர்ப்பு பலமுறை சொல்லிவிட்டது. குறிப்பாக கேகர் சிங் வழக்கிலும் மாரூராம் வழக்கிலும் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசமைப்பு ஆயம் மிக தெளிவாக சொல்லிவிட்டது. அரசமைப்பு உறுப்பு நூற்றி அறுபத்தி ஒன்று என்பது ஆளுநர் வழியாக செயல்படுகிறதே தவிர ஆளுநர் என்ற தனிப்பட்ட அதிகாரம் எதுவும் கிடையாது. அமைச்சரவையின் முடிவுக்கு அவர் கட்டுப்பட்டவர். இன்னும் சொல்ல போனால் அமைச்சரவையின் சுருக்கெழுத்து வடிவம்தான் ஆளுநரை தவிர அரசமைப்பு உறுப்பு நூற்றி அறுபத்தி ஒன்றின் படி அவருக்கென்று சிறப்பதிகாரம், தனித்த அதிகாரம் எதுவும் கிடையாது என்று ஒரு முறைக்கு இருமுறை சொல்லியாகிவிட்டது. அதன் பிறகு கடைசியாக ஏழு தமிழர் வழக்கிலும் அமைச்சரவையின் முடிவுதான் ஆளுநரின் வழியாக வெளியிடப்படுகிறதே தவிர ஆளுநருக்கென்று சிறப்பதிகாரம் எதுவும் கிடையாது, விருப்பதிகாரம் எதுவும் கிடையாது என்று தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அதை தவிர பெரும்பான்மையை தீர்மானிப்பது ஆளுநர் என்று தவறாக புரிந்து கொண்டதற்கு அதற்கும் விளக்கமளித்து அதற்கும் முற்றுப்புள்ளி வைத்து தீர்ப்புகள் வந்துவிட்டன. என் டி ராமராவ் வழக்கிலும் பிறகு எஸ் ஆர் பொம்மை வழக்கிலே பதினோரு நீதிபதிகள் கொண்ட முழு அரசமைப்பு ஆயத்திலும் தெளிவாக தீர்ப்புரைத்து விட்டார்கள். ஆளுநர் மாளிகை என்பது பெரும்பான்மை பலத்தை தீர்மானிக்கக்கூடிய இடம் அல்ல. ஒரு கூட்டணிக்கோ ஒரு கட்சிக்கோ சட்டமன்றத்தில் பெரும்பான்மை இருக்கிறதா என்பதை சட்டமன்றத்தில் தான் தீர்மானிக்க வேண்டுமே தவிர ஆளுநர் மாளிகையில் அல்ல. அதை தீர்மானிப்பதற்கான தனிப்பட்ட அதிகாரம் எதுவும் ஆளுநருக்கு கிடையாது என்று எஸ் ஆர் பொம்மை வழக்கில் பதினோரு நீதிபதிகள் கொண்ட முழு ஆயம் தீர்ப்பளித்து விட்டது. அதற்கு முன்னால் என் டி ராமராவ் வழக்கிலும் தீர்ப்பளித்து விட்டது. எனவே அதிலும் ஆளுநருக்கான விருப்பதிகாரம் எதுவும் கிடையாது என்பது தெளிவாக சொல்லிவிட்டது. இப்போ இந்த இருநூறு என்பதில் ஆளுநர் தனக்கு அளிக்கப்பட்ட தன் முன்னால் கையெழுத்துக்காக அனுப்பப்பட்ட சட்ட வரைவில் கையெழுத்து போடுவதற்கு எல்லையில்லாத காலத்தை வைத்துக் கொள்ளக்கூடாது, அது ஒரு பாக்கெட் வீட்டோ என்று உச்சநீதிமன்றம் கடிந்திருக்கிறது. மூன்று மாதத்திற்குள்ளாக அவர் கையெழுத்து போட்டுவிட வேண்டும் என்று வரம்பு விதித்திருக்கிறது. இது எல்லாமே ஏற்கனவே இருக்கிற தீர்ப்புகளினுடைய அடிப்படையில் அதை விளக்கி அதற்கான அடுத்த கட்ட வளர்ச்சியாக இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கிறது. இதில் எந்த இடத்திலும் புதிதாக விளக்கம் பெறக்கூடிய தேவையே எழவில்லை. இதில் எந்த சட்ட சிக்கலும் கிடையாது. இப்படி நூத்தி நாற்பத்தி மூன்றை தவறாக பயன்படுத்துவதை உச்சநீதிமன்றமே கண்டித்திருக்கிறது இதுக்கு முன்னால் பல வழக்குகளில். குறிப்பாக காவிரி வழக்கில் காவிரி தீர்ப்பாயம் இடைக்கால தீர்ப்பு வழங்கியது. இடைக்கால தீர்ப்பு வழங்குவதற்கு காவிரி தீர்ப்பாயத்திற்கு அதிகாரம் கிடையாது, அரசமைப்பு சட்டத்தின்படி தீர்ப்பாயம் அமைக்கிற பிரிவு அப்படி சொல்லவில்லை என்று கர்நாடகம் விதண்டாவாதம் செய்தது. அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் ஆட்சி தெளிவாக முடிவு எடுப்பதற்கு பதிலாக நூத்தி நாற்பத்தி மூன்றின் படி அன்றைக்கு இருந்த குடியரசுத் தலைவர் ஆர் வெங்கட்ராமன் வழியாக உச்சநீதிமன்றத்தை அணுகியது. நூத்தி நாற்பத்தி மூன்றின் படியாக விளக்கம் கேட்டு அதை விளக்கமளிப்பதற்கு புகுந்த உச்சநீதிமன்றம் மிக கடுமையாக சாடியது. நீங்கள் சட்டத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பை முறியடிப்பதற்கு ஒரு குறுக்கு வழியாக மேல்முறையீடு போவதற்கு பதிலாக அல்லது மீளாய்வு மனு ரிவ்யூ பெட்டிஷன் போவதற்கு பதிலாக குறுக்கு வழியாக நூத்தி நாற்பத்தி மூன்றை பயன்படுத்துவது தவறானது. ஒரு தீர்ப்பு வழங்கப்படாத சூழலில், வழக்கில் சட்ட குழப்பங்கள் விவாதிக்கப்படுகிற சூழலில் நூத்தி நாற்பத்தி மூன்றின் படி உச்சநீதிமன்றத்தை நீங்கள் அணுகினால் அதில் ஒரு நியாயம் இருக்கிறது. ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்ட பிறகு அந்த தீர்ப்பின் மீது மேல்முறையீடோ அல்லது மீளாய்வு மனுவோ போடுவதற்கு பதிலாக குறுக்கு வழியாக நூத்தி நாற்பத்தி மூன்றின் வழியாக விளக்கம் கேட்பது தவறானது என்று இதே போன்று காவிரி வழக்கில் இந்திய அரசு அன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சி சென்றபோது உச்சநீதிமன்றம் கண்டித்தது. கர்நாடக அரசாங்கத்தினுடைய அவசர சட்டம் தவறு என்று தீர்ப்பளித்தது. இடைக்கால தீர்ப்பு வழங்குவதற்கு தீர்ப்பாயத்திற்கு அதிகாரம் அளிக்கிறது இருக்கிறது என்று தீர்ப்பளித்தது. அதே நேரத்தில் அதை தாண்டி கேட்ட விளக்கங்களை எல்லாம் நாங்கள் பதிலளிக்க முடியாது என்று நிராகரித்து உச்சநீதிமன்றம் திருப்பி அனுப்பியது. அதே போல காங்கிரஸ் ஆட்சியில் மீண்டும் ஒரு முறை சங்கர் தயாள் சர்மா குடியரசுத் தலைவராக இருந்தபோது அவர் வழியாக பாபர் மசூதி வழக்கில் அந்த இடம் குறித்த முடிவெடுப்பதற்கு நீதிமன்றம் வழிகாட்ட வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தை நூத்தி நாற்பத்தி மூன்றின் படி அணுகினார்கள். இப்ராஹிம் ஃபரூக்கி என்ற அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் அதில் நாங்கள் தலையிட முடியாது, நீங்கள் அனுப்பி இருக்கிற எந்த கேள்விக்கும் உச்சநீதிமன்றம் பதிலளிக்க முடியாது என்று நிராகரித்து திருப்பி அனுப்பினார்கள். அதே போல டூ ஜி வழக்கில் டூ ஜி வழக்கில் ஐந்து கேள்விகளை எழுப்பி நூத்தி நாற்பத்தி மூன்றின் படி உச்சநீதிமன்றத்தை இந்திய அரசு அணுகியது. இப்போது உச்சநீதிமன்றம் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னது. பதில் சொன்னது. அந்த டூ ஜி அலைக்கற்றையில் அந்த அலைக்கற்றை என்பதை இந்திய அரசு வெளிப்படையான ஏலத்தின் வழியாக மட்டுமன்றி வேறு வெளிப்படையான வழிகளில் அதை விற்பனை செய்யலாம் என்ற ஒரு செய்தியை தவிர மற்ற செய்தியெல்லாம் உங்களுடைய வேலையை நீதிமன்றத்தின் படம் தள்ளிவிட்டு தப்பிக்க முயல்கிறீர்கள் என்று அந்த டூ ஜி வழக்கில் நூத்தி நாற்பத்தி மூன்றின் கீழே கேட்கப்பட்ட நான்கு பிற கேள்விகளை எல்லாம் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்து பதிலளிக்க முடியாது என்று திருப்பி அனுப்பியது. அதே போன்ற செய்தி தான் அதைவிட படு மோசமான ஒன்றை மோடி ஆட்சி நூத்தி நாற்பத்தி மூன்றை வைத்து அணுகுகிறது. இதை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்ய வேண்டும், இதற்கு பதிலளிக்க முடியாது என்று நிராகரிக்க வேண்டும். நூத்தி நாற்பத்தி ரெண்டை பற்றி கேள்வி கேட்கிறார்கள். அரசமைப்பு சட்ட உறுப்பு நூத்தி நாற்பத்தி ரெண்டின் படி முழு நீதி வழங்குவதற்காக ஃபார் டூயிங் கம்ப்ளீட் ஜஸ்டிஸ் சிறப்பதிகாரம் ஒரு சிறப்பான சூழல்களில் உச்சநீதிமன்றத்திற்கு இருக்கிறது என்று வழங்கக்கூடியதுதான் நூத்தி நாற்பத்தி ரெண்டு என்ற பிரிவு. மிக நீண்ட காலமாக இழுபறியில் இருக்கக்கூடிய நீதி வழங்காத நிலையில் நீதி வழங்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக நூத்தி நாற்பத்தி ரெண்டின் வழியாக உச்சநீதிமன்றம் அரிதான சூழலில் தலையிடுகிறது. கோலக்நாத் வழக்கில் நூத்தி நாற்பத்தி ரெண்டின் படியான உச்சநீதிமன்றத்தின் அதிகாரம் கேள்விக்கு உட்படுத்தப்பட்ட போது இவ்வாறான சிறப்பு சூழ்நிலையில் தன்னுடைய சிறப்பதிகாரத்தை உச்சநீதிமன்றம் பயன்படுத்தலாம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலேயே கோலக்நாத் வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டது. அதற்கு பிறகு யூனியன் கார்பைடு வழக்கு, அதற்கு அதற்கு பிறகு ஷஹீலா ஷேக் என்ற வழக்கு என்று பல அதே மாதிரி பேரறிவாளன் வழக்கு என்று எல்லா வழக்கிலும் நூத்தி நாற்பத்தி ரெண்டின் படி நீதி நீண்ட காலமாக மறுக்கப்படக்கூடிய சூழலில் வழக்கு தேவையில்லாமல் இழுத்து கொண்டிருக்கிற நேரத்தில் தன்னுடைய சிறப்பதிகாரத்தை பயன்படுத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டின் படி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கலாம், அந்த தீர்ப்பு ஒரு சட்டம் போல செயலுக்கு வரும் என்று நூத்தி நாற்பத்தி ரெண்டுக்கான விளக்கத்தை இதுவரையிலும் கிட்டத்தட்ட இருநூறு வழக்குகளில் உச்சநீதிமன்றம் தெளிப்பு தெளிவாக சொல்லிவிட்டது. இதற்கு பிறகும் இப்போது நூத்தி நாற்பத்தி மூணின் படி நூத்தி நாற்பத்தி ரெண்டு அதிகாரம் உச்சநீதிமன்றம் இருக்கிறதா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இது எல்லாமே இந்த வழக்கின் தீர்ப்பை முறியடித்து ஆளுநரின், குடியரசுத் தலைவரின், அதன் வழியாக இந்திய அரசின் பேயாட்சியை மாநிலங்களின் மீது திணிப்பதற்கான ஒரு சட்ட கவிழ்ப்பு முயற்சி இது. சட்டத்தை பயன்படுத்திய சட்ட கவிழ்ப்பு செய்கிற முயற்சி இது. இதில் தமிழ்நாடு அரசு தலையிட்டு வலுவாக வாதங்களை முன்வைக்க வேண்டும். அதுபோல இதே போன்ற ஆளுநருடைய அத்துமீறல் வழக்கு கேரளா தொடர்பாகவும் தெலுங்கானா தொடர்பாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. பஞ்சாப் வழக்கும் தமிழ்நாடு வழக்கும் தான் முடிந்திருக்கிறது. இந்த கேரளா வழக்கிலும் தெலுங்கானா வழக்கிலும் இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு தீர்ப்பளித்து விடக் கூடாது என்ற ஒரு கெட்ட நோக்கத்தோடு ஐந்து நீதிபதிகள் கட்டாயமாக விசாரிக்க வேண்டிய நூத்தி நாற்பத்தி மூன்று என்ற பிரிவை இந்திய அரசு, மோடி அரசு அணுகியிருக்கிறது. எனவே கேரள அரசாங்கமும் தெலுங்கானா அரசாங்கமும் இன்னும் பல்வேறு மாநில அரசாங்கங்களும் இதில் தலையிட்டு வலுவாக இந்த அத்துமீறலுக்கு எதிரான, இந்த அடாவடிக்கு எதிரான வாதங்களை முன்வைக்க வேண்டும். உச்சநீதிமன்றம் இந்த நூத்தி நாற்பத்தி மூன்றின் படியான மோடி அரசின் சட்டக்கவிழ்ப்பு மனுவை நிராகரித்து தள்ளுபடி செய்ய வேண்டும். அதுதான் நீதியை நிலைநாட்டும், சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டும். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.